நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, MK Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மருதாணி செடி வந்து எப்படி விதையிலேருந்து வளர்க்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து மருதாணி செடி வளர்க்குறதுக்கு அதோட கட்டிங்ஸில் கிளையை வந்து கட் பண்ணி நம்ம வந்து பதியம் போட்டு வளர்ப்போம். ஒரு சுலபமான மெத்தடு தான் அது. அதே மாதிரி ரொம்ப சுலபமான விஷயந்தான் விதையிலேருந்து அதை வளர்க்கலாம். இதுதான் மருதாணியோட விதை அப்படின்றது கூட நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அப்படி விதையிலேருந்து மருதாணியை வந்து நம்ம எப்படி சுலபமாக வளர்க்குறது அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீடியோஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
பூக்களுக்கு அடுத்தபடியாக பெண்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பொருள் அப்படின்னா இந்த மருதாணியை சொல்லலாங்க. மருதாணி வைக்கிறதுனால நம்ம கைவிரல்களில் சிவக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட உஷ்ணத்தை எடுத்து குளிர்ச்சியவும் வந்து கொடுக்குது. பொதுவாகவே மருதாணி செடி வந்து நல்லா வளர்ந்ததுக்கப்புறமா, அதுவும் குறிப்பாக தரையில் இருக்கக்குள்ள இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பூக்கள் பூக்கும். வெள்ளை நிறத்தில் கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். அந்த இடமே அவ்வளோ சூப்பராக இருக்கும், ரம்மியமாக இருக்கும், வாசமும் ரொம்ப அருமையாக இருக்கும். பூக்கள்லேருந்து இந்த மாதிரி காய்கள் உருவாகும். காய்கள் பச்சை நிறத்தில் இருக்கும். இது எல்லாமே செடியிலே நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா முத்தி ப்ரௌன் கலருக்கு வந்து மாறும். அதுக்கப்புறமா அதிலிருந்து விதைகள் எடுத்து நம்ம தனியாகவே வந்து உற்பத்தி பண்ணலாம். பொதுவாகவே மருதாணி செடி வந்து கட்டிங்ஸ் மூலியமாக, அதாவது அதோட கிளைகளை வந்து கட் பண்ணி தனியாக பதியம் போட்டு நம்ம வந்து புது செடிகள் வந்து உருவாக்குவோம். அதுவும் ஒரு சுலபமான மெத்தடாக இருந்தாலுமே கூட இந்த விதையிலேருந்து உற்பத்தி பண்ணுறதுமே ரொம்ப சுலபமான ஒரு விஷயமா. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம வளர்க்க போகிறது சிகப்பு பூ மருதாணி. நம்ம வீடியோவில் பார்த்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை நிறத்தில் பூக்கள் பூத்திருக்கும். ஆனால் இப்போ நம்ம வளர்க்க போகிற செடியில் வந்து சிகப்பு நிறத்தில் பூக்கள் பூக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னாலும் கட்டிங்ஸை விட இந்த மாதிரி விதைகள் தான் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். விதைகள் அப்படின்னுக்குள்ள அந்த ஒரு சின்ன காய்க்குள்ளேயே உங்களுக்கு வந்து நிறைய விதைகள் வந்து இருக்கும். இப்போ இந்த ஒரு காயை நீங்கள் உடைச்சிங்கன்னா இதுக்குள்ளே குறைஞ்சது 10 விதையாவது இருக்கும். நீங்கள் விதைகள் வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு 2 நாளாவது நல்ல தண்ணியில் வந்து ஊற வச்சுருங்க. ஏன் அப்படின்னா அது நல்லா ஊறி அது வளர்கிறதுக்கு தேவையான ஈரப்பதமெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா தான் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வளர வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்ன டைமில் நீங்கள் விதைக்கலாம் அப்படின்னா ஜூலை டு ஆகஸ்ட், இந்த சம்மர் எல்லாமே முடிஞ்சு மழைக்காலம் வந்து ஆரம்பிக்கிற டைமில் நீங்கள் விதைச்சிங்க அப்படின்னா செடிகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா வளரும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து செடியை காப்பாற்றுறோம் அப்படின்றது ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை. மண்கலவை பார்த்தோம் அப்படின்னா செம்மண், களிமண் இது ரெண்டுலேயுமே வந்து நல்லா வளரும். களிமண்ணில் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமாக தண்ணி ஊற்றி தேங்கி நின்றுச்சு அப்படின்னா செடிகள் வந்து டக்குன்னு அழுகி போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து விதையை தூவி விட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு முளைக்கும், ஆனால் கொஞ்சம் டிலே ஆகும், அவ்வளோதான். தண்ணியில் ஊற வச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த தண்ணியை சுற்றி ஊற்றி விட்டுட்டு அது மேலே வந்து மண் போடணும். ஆனால் ரொம்ப அதிகமாக மண் போட்டுறக்கூடாது. எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு விதையிலேருந்து செடியை வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த விதை எந்த அளவுக்கு எடை இருக்குமோ அதே அளவு எடை தான் அந்த விதைக்கு மேலே போடுற நீங்கள் மண்ணும் போடணும். ரொம்ப அதிகமாக போட்டுட்டீங்க அப்படின்னாலும் விதை முளைக்கிறது வந்து ரொம்ப சிரமமாயிடும். ரொம்ப கம்மியாக போட்டுட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் தண்ணி ஊற்றக்குள்ளே அது தெரித்து வெளியே போக வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படியே மேலே சின்னதாக ஒரு லேயர் மாதிரி நீங்கள் மண்ணை போட்டு விட்டுட்டு தண்ணியை தெளித்து விடணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த வேகத்தில் விதைகள் வந்து அப்படியே அடிச்சுட்டு போய் ஒரு மூலையில் குமிஞ்சிரும். அங்கே சரியாக சூரிய ஒளி கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் விதைகள் வந்து உங்களுக்கு முளைக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் பொறுமையாக உங்கள்கிட்ட அந்த பூவாளி இந்த மாதிரி அக்சசரிஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பயன்படுத்தி தண்ணி விடலாம். இல்லை அப்படின்னா பொறுமையாக கையிலே தெளித்து விடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் மழை காலத்தில் நீங்கள் விதை போடுறீங்க அப்படிங்கக்குள்ள எந்த கவலையும் உங்களுக்கு இல்லை. விதைச்சதுக்கு அப்புறமா 15லேருந்து 25 நாள் கழித்து தான் உங்களுக்கு வந்து நாற்றுகள் இந்த மாதிரி வர ஆரம்பிக்கும். மழைக்காலங்களில் தண்ணியில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் சத்து அதிகமாக இருக்கிறதுனால இன்னும் சீக்கிரமாகவே கூட உங்களுக்கு வந்து நாற்றுகள் வளர வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி விதைகள் மூலியமாக நீங்கள் உற்பத்தி பண்ணக்குள்ள ஜெர்மினேஷன் ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுவும் விதைகள் வந்து உங்களுக்கு நாள் ஆக ஆக முளைப்பு திறன் குறையவும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் எப்படி கட்டிங்ஸ் வச்சாலும் 1 2 வச்சு அது காஞ்சி போச்சுன்னா என்ன பிரச்சனையாகுமோ அதே மாதிரி தான் நீங்கள் விதைகள் நிறையா போடுறீங்க, உங்களுக்கு நிறைய நாற்றுகள் முளைச்சாலும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லைனாலும் கம்மியாக நாற்றாகவும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து 40 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. எந்த அளவுக்கு கண் வளர்ந்துருக்கு அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் மாடி தோட்டம் தான், உங்களுக்கு வந்து தரையில் இடம் இல்லை, நீங்கள் மாடியில் தான் செடி வளர்க்க போகிறீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு 50 லிட்டர் ட்ரம்மு இல்லாட்டி 20க்கு 20 பெரிய சைஸ் க்ரோ பேக், மரக்கன்று வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த சைஸில் வாங்கி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும், செடி வந்து கொஞ்சம் நல்லா உயரமாகவும் அடர்த்தியாகவும் வளரும். பொதுவாகவே மருதாணி இலைகளை பறித்து அரைச்சி நம்ம வச்சுக்கிறதுக்காக தான் அதை வளர்க்க போகிறோம். நீங்கள் சின்ன கண்டெய்னரில் வைக்கிறீங்க அப்படிங்கக்குள்ள செடி உங்களுக்கு சின்னதாக தான் வளரும். இது வந்து 55 நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் கழித்து எடுத்த ஒரு பதிவு. எந்த ஒரு செடியாக இருந்தாலுமே ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு வந்து வளர்ச்சி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். பட் நீங்கள் செடி ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு அப்படிங்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மடமடன்னு சல்லுன்னு வந்து வளர்ந்துரும். மருதாணி உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை தரப்போகக்கூடியது. ஸோ இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது 2 விஷயம். ஒன்று, ஓவர் வாட்டரிங். நீங்கள் வச்சிருக்கிற க்ரோ பேக்கோ இல்லை கண்டெய்னரோ கீழே வந்து ட்ரைனேஜ் ஹோல்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணி ஊற்ற ஊற்ற அது வந்து கீழே போயிடுதான்றதை செக் பண்ணுங்கள். இது வந்து 70 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. அப்படி போகலை, தண்ணி தேங்கி நிற்கிது அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து செடிகள் வந்து வேரழுகல் ஏற்பட்டு சீக்கிரமாக இறக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். அடுத்தபடியாக டெய்லியும் வந்து செடியை செக் பண்ணுங்கள். இலைகளோட மேல் பகுதி, இலையோட அடிப்பகுதி எல்லாத்தையுமே செக் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா மாவு பூச்சிகள் வரலாம், இல்லை சின்னதாக இலைகளை சாப்பிட்ற மாதிரி புழுக்கள் ஏதாவது வரலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து உங்கள் செடியை தாக்குதுன்னா நீங்கள் ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதை ரொம்ப சுலபமாக நீங்கள் வந்து போக்கிடலாம். ஒரு மாவு பூச்சி இருக்குது, ஒன்றே ஒன்று தான் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கீழே தள்ளி விட்டுட்டிங்கன்னா அது திருப்பி ஏறி செடி மேலே வரப்போகிறதில்ல. ஆனால் நீங்கள் அதை கண்டுக்காமல் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா பெருகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மாவு பூச்சி கட்டுப்படுத்துறது வந்து எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படின்றது நிறைய உங்களுக்கே தெரியும். ஸோ இது பார்த்தோம் அப்படின்னா சரியாக 90 நாட்கள் கழித்து எடுத்த ஒரு பதிவு. 3 மாதத்தில் எந்த அளவுக்கு செடி வளர்ந்துருக்குன்றது பார்க்கலாம். பக்க கிளைகளும் உங்களுக்கு வந்து நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் இதே மாதிரி க்ரோ பேக்கில் வளர்த்தீங்க அப்படின்னாலும் பக்க கிளைகள் வந்து வரும். இல்லை ரொம்ப உயரமாக எனக்கு போக தேவையில்லை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட அளவு, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்டு வந்து ப்ரௌனாக மாறுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா மேலே உச்சியில் இருக்கிற கிளையை கட் பண்ணி விட்டுட்டீங்க, உச்சியில் நேராக போகிற கிளையை கட் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய பக்க கிளைகள் வச்சு உங்களுக்கு நிறைய செடிகள் வந்து சைடில் உருவாகும். நீங்கள் அப்படி இல்லை நீங்கள் தரையில் வைக்கிறீங்கக்குள்ளே உங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. நீங்கள் தரையில் வளர்த்தீங்கன்னா மருதாணி செடி இந்த மாதிரி நல்லா பெருசாக கிட்டத்தட்ட மரமாகவே கூட வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோஸ் பார்க்க ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம்.